பக்ரீத்துக்காக மளிகை சாமான் வாங்க போயிருந்தேன். அப்போ பார்த்தா இந்த மாதிரி ஒரு பொருள் இருந்துச்சு. இதை எந்த பக்கம் வச்சு திருப்பி பார்த்தாலும் இது என்னன்னு கண்டுபிடிக்கவே முடியல. இதை பார்க்குறதுக்கு ஏதோ ஒரு வேற்று கிரகத்துலேருந்து வந்த ஜந்து மாதிரி ஒரு கை காலை வச்சுட்டு இருக்கிறது மாதிரியே இது பார்க்குறதுக்கு தெரிஞ்சிச்சு. அங்கே இருக்கிற சேல்ஸு கேர்ளை கூப்பிட்டு இது என்னவா இருக்கும், இது என்னத்துக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னு கூப்பிட்டு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னது பார்த்தீங்கன்னாக்கா இது சோறு வடிக்கிற ஒரு ஸ்டாண்டு அப்படின்னு சொன்னாங்க. நிறைய யூடியூப் சேனலில் இந்த மாதிரி ஒரு ஃபேமஸான ஸ்டாண்டு போய்கிட்டு இருக்கு அப்படின்னாங்க. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டை நான் பார்க்கவே இல்லை. உடனே அவங்கள்ட்ட கேட்டுட்டு இது எப்படி சோறு வடிக்கிறதுன்னு பார்த்தா, இது போல் சோறு வடிக்கிறதுக்கு ரெண்டு பக்கமும் நம்ம பிடி துணியை பிடிச்சிட்டு ஒரு மூடியை கொஞ்சம் பாத்திரத்துக்கு வெளியே இருக்கிறது மாதிரி உள்ள மூடி போட்டுக்கின்னு போட்டுட்டு நம்ம பஸ்ஸில் கொஞ்சம் தூரம் நம்ம ட்ராவல் பண்ணி போவோம். அப்போ பின்னாடி சீட்டில் சாஞ்சி கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் முன்னாடி இருக்கிற சீட்டில் அப்படியே தலையை கொஞ்சம் கவுந்தது மாதிரி அப்படியே படுப்போம் கையை வச்சுட்டு. அந்த மாதிரியே இந்த பாத்திரத்தை ஹாயாக நம்ம சாய்ச்சி வச்சுட்டு நம்ம போய் மற்ற வேலையெல்லாம் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இதில் இருக்கிற கஞ்சி தண்ணி மட்டும்தான் நமக்கு வடியும். சோறு அதிலிருந்து கொஞ்சம் கூட கீழே சிந்தாது, கொட்டாது. நம்ம கைக்கும் எந்த விதமான ஆபத்தும் இல்லாமல் நம்ம அப்படியே சுலபமாக நம்ம சோறு வடிச்சிடலாம். இதோட விலையை பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு கம்மியான விலையில தான் இது போட்டிருக்கிறாங்க. இன்னும் கம்மியாக இருந்துச்சுனாக்கா நம்ம ரோட் சைடில் உள்ள கடையில் கூட நம்ம வாங்கிக்கலாம். இவ்வளோ சூப்பரான ஒரு பொருளை இது வரைக்கும் நான் பார்க்காம இருந்திருக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருந்தீங்கனாக்கா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி உள்ள பெட் ஜார்லாம் உங்களுக்கு விலை கம்மியாக போட்டிருக்கிறாங்க. இது எல்லாமே டி நகரில் இருக்கிற சரவணா ஸ்டோரில் தான் எடுத்தது. இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் டி நகர் சரவணா ஸ்டோரில் 100 ரூபாய்க்கு உள்ள பொருள் எல்லாமே நான் ஆஃபரில் வீடியோவில் போட்டிருந்தேன். நிறைய பேர் வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான உள்ள பெட் ஜார்லாம் உங்களுக்கு விலை கம்மியான விலையில் போட்டிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு உங்களுக்கு கிளாஸ் ஜாடி மாதிரியே இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப சீப்பான ரேட்டு தான் இது. இது விலையை பார்த்தீங்கன்னாக்கா 25 ரூபா தான் போட்டிருக்காங்க இதோட விலை. இந்த மாதிரி விலை கம்மியாக நமக்கு வேறு எங்கேயுமே கிடைக்காது. இந்த விலைக்கு 25 ரூபாய்க்கு இது சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். இந்த சாமான் எல்லாமே உங்களுக்கு இதுலேயே கலர் கலராக நமக்கு எல்லா கலர்லேயுமே கிடைக்கிது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் காட்டின கண்டெய்னர் எல்லாமே இந்த மாதிரி திருகு மூடி உள்ளது தான். உங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படியே கிளாஸ் ஜார் மாதிரியே அப்படியே ஸ்டைலாக இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு விலை கம்மியாக தான் போட்டிருக்கிறாங்க. இதோட விலை 35 ரூபா போட்டிருக்காங்க. இதோட விலை 52 ரூபா போட்டிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு ஜாடிக்கும் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் உங்களுக்கு விலை கம்மியாக தான் போட்டிருக்கிறாங்க. இப்போ அடுத்ததாக இதை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கேஸ் ஸ்டவ்க்கு யூஸ் பண்ணுறது மாதிரி உள்ள தட்டு தான் இது. அலுமினியம் ஃபாயில் மாதிரி உள்ள பிளேட்டு தான் இது. 8 பிளேட்டு சேர்த்து வச்சு போட்டிருக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா 100 ரூபா ரேஞ்சுக்கு இது விலை வருது. இப்போ எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம வந்தோம்னாக்கா இந்த மாதிரியான ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் எதுவுமே பேசாமல் அவங்க போட்டிருக்கிற விலைக்கு நம்ம அப்படியே கூகுளில் பே பண்ணுவோம். இல்லைனாக்கா நம்ம வச்சுருக்கிற கார்டை எடுத்து நீட்டிட்டு அவங்கள்ட்ட அப்படியே வந்துக்கிட்டே இருப்போம் நம்ம வாங்கின பொருளை எடுத்துகிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ரோட் சைடில் இருக்கிறவங்கள்ட்ட நம்ம ஒரு பை 10 ரூபான்னு விற்பாங்க. அவங்கள்ட்ட 2 பையை சேர்த்து 15 ரூபாய்க்கு கொடுக்க மாட்டிங்களா அப்படின்னு கேட்போம். இப்போ ஒரு கீரைக்கட்டு பார்த்திங்கனாக்கா 30 ரூபா சொன்னாங்க.
ரெண்டு கீரை கட்டியும் நீங்கள் 50 ரூபாய்க்கு தர்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருப்போம் இவங்கள்ட்ட. அந்த 10 ரூபாயை மிச்சப்படுத்தி நம்ம ஒன்றும் மாடி வீடு கட்ட போகிறதும் இல்லை. அந்த 10 ரூபா அவங்களுக்கு அதிகமாக கொடுக்கறதுனால காதுலையும் கழுத்துலையும் தங்கத்தை வாங்கி போட்டுக்க போகிறதும் இல்லை. அதனால் ஒரு 10 ரூபா அவங்களுக்கு கூட கொடுத்தா ஒன்றுமே தப்பு இல்லை. என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் போடுங்க.